Pana_Veekam channel. So இந்த சேனலுக்கு ஆதரவு தர என் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த புது சேனலுன்றதால என்னோடய வியூவர்ஸ் எப்படி வீடியோஸை பார்க்குறாங்க அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் வந்து பார்க்க போகும்போது எனக்கு ரொம்ப கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க, ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து என் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் இன்னும் என் மக்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது அவங்க எனக்காக அது பண்ணலையே அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் வீடியோஸை பாருங்கள். ஸோ அது நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. ஸோ பணவீக்கத்தோட டிஸ்க்ளைமரில் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ அதனால் நான் சொல்கிற ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் ஓன் ரிஸ்கில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ வாங்க மார்க்கெட் அப்டேட்ஸ் பார்த்துட்டு நிஃப்டி ஃபிஃப்டியில் என்னென்ன ஆயிருக்கு, அதேமாதிரி சென்செக்ஸ் என்ன ஆயிருக்கு, நெக்ஸ்ட் லெவல் என்ன, நம்ம நேற்று எஃப்என்டோ கால் வாங்க வாங்கியிருந்தேன். ஸோ அது என்ன ஆயிருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நான் என்னோட போர்ட்ஃபோலியோவில் வச்சிருக்கிற ஸ்டாக்ஸ் எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு இப்போ கரண்ட்டாக அப்படின்றதையும் நம்ம அதில் போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ மார்க்கெட்டோட ஓவர் வியூ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் இன்னைக்கு ஒரு நாற்பது பாயிண்ட் வந்து டவுனில் இருந்துச்சு. ஸோ அதுதான் மார்க்கெட்டோட ஓவர் வியூ. நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இன்னைக்கு வந்து ஒரு நைன்டீன் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் இருந்துச்சு. அதேமாரி பிஎஸ்சி மிட் கேப் ஆகட்டும் ஸ்மால் கேப் ஆகட்டும் அரௌண்ட் ஒரு ஒன் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட்லேருந்து zero point one three percent வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எண்ட் ஆகும்போது ஒரு Profit Booking நிறைய இருந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி தோணுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Q three earnings வந்து கொஞ்சம் கஷ்டமாக வருது. அதாவது நினச்ச Q three result வரல அப்படின்றதுக்காக மார்க்கெட்டை போட்டு அடிக்கிறாங்களா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அதனாலையுமே வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் Profit Booking இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனால் எஃப்ஐஐஸ் பேக் ஆகிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் கெய்னர் இன்னைக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஈச்சர் மோட்டார்ஸ் தான் இருக்காங்க. ஸோ ஆறரை பர்சன்ட்டுக்கு மேலே வந்து ஈச்சர் மோட்டார்ஸ் வந்து இன்னைக்கு டாப் கெய்னரில் இருந்தாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் என்டர்பிரைஸ் வந்து ஒரு மூன்றரை பர்சன்ட், மேக்ஸ் ஹெல்த் கேர் வந்து இன்னைக்கு ஒரு மூன்றரை பர்சன்ட் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஈச்சர் மோட்டார்ஸ் வந்து ஆல்ரெடி ஆல் டைம் ஹைல இருக்குது. நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்ததால இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியாக வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து நல்ல ஒரு பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு மேஜராக வந்து நல்லா ஸ்ட்ராங் மூமெண்டம் கொடுத்தது என்னென்ன பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஹெல்த் கேரும் ஆட்டோ செக்டரும் தான். ஸோ ஆட்டோ செக்டரில் மெயினாக நம்ம இந்த டாடா மோட்டார்ஸை சொல்லணும். ஸோ அதை நான் வந்து நெக்ஸ்ட் பேஜில் நான் சொல்கிறேன். டாப் லூசரில் இன்னைக்கு யார் யார் இருக்காங்க நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், கோல் இந்தியா. ஸோ இவங்க மூணு பேரும் தான். டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் சொல்லவே தேவையில்ல. நம்ம it stocks வந்து ஃபுல்லாகவே வீக்காக இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு நாலஞ்சு வருஷமாகவே வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்தாங்க. பட் ஆனால் இப்போ அவங்களால கரண்ட்டாக கொடுக்க முடியல. Because of இந்த யூஎஸ் டேரிஃப் ஆகட்டும், யூஎஸ்ல இந்த ஆந்த்ரோபிக் ஏஐ வந்தது ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்தையுமே வந்து இந்த மார்க்கெட்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ டெய்லியுமே வந்து டிசிஎஸ் ஆகட்டும், இன்ஃபோசிஸ் ஆகட்டும், ஐடி செக்டர் ஃபுல்லாகவே வந்து கீழே தள்ளி விட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ கேண்டில் வந்து அது பாட்டுக்கு சராமரியாக வந்து சரிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் இது எப்போ வந்து முடிய போகுது, ஐடி செக்டர் மறுபடியும் எப்போ வந்து ஒரு ரெக்கவரி கொடுக்கும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம். பட் ஆனால் இன்னைக்கு ஐடி செக்டர் வந்து ஒரு ஒன்றரை சதவீதத்துக்கு மேலே டிக்ளைன் ஆயிருக்கு. நம்ம வந்து ஐடி செக்டரில் என்னோட போர்ட்ஃபோலியோலையும் நான் வந்து ஒரு ஸ்டாக் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஸ்டாக்கு என்ன லெவலில் இருக்குது அப்படின்றத நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செக்டார் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம். So health care, auto, P S U, அதே மாதிரி ஃபார்மா, பேங்க் நிஃப்டி. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒன்றரை சதவீதத்துலேருந்து ஒரு முக்கால் சதவீதம் வந்து இன்றைக்கி ஏறி இருந்துச்சு. ஸோ ஹெல்த் கேரில் வந்து ஐடி செக்டாரை வந்து பயங்கரமான அடிங்க. ஐடி செக்டாரும் ப்ரைவேட் பேங்க்கும் வந்து செம அடி. ஐடி செக்டார் வந்து ஒன்றரை சதவீதத்துக்கு மேலே வந்து கீழே விழுந்திருந்து, ப்ரைவேட் பேங்க் வந்து ஒரு ஹாஃப் சதவீதம் வந்து இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்டீன் பர்சன்ட் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கோட செக்டார் பர்ஃபார்மன்ஸு. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, எந்த செக்டார் இப்போ கரண்ட்டாக வந்து நல்லா போயிட்டுருக்கு, அந்த செக்டாரில் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்காக தான் பார்க்குறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைவ் கீ பாயிண்ட்ஸ் பார்ப்போம் மார்க்கெட்டில் என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Profit Booking தான். ஸோ மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங்ன்றது சராமாரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல லோ லெவலில் வாங்கியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு Profit Booking பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் எல்லாருமே வந்து ஓரளவுக்கு அக்ரெசிவாக வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நல்லாவே தெரியுது. அதே மாதிரி குளோபல் கை சீரிஸ், அதாவது இன்டர்நேஷ்னலாக வந்து மார்க்கெட் ட்ரெண்டே வந்து மிக்ஸ்டாக நல்லா இல்லை. ஸோ யூஎஸில் பார்த்தீங்கன்னா கீழே விழுது, இங்கே வந்து இந்தியா இப்போ வந்து கொஞ்சம் மார்க்கெட் எந்திக்குது. ஸோ இந்த டைமில் யூஎஸ்ஓ இல்லை ஷாங்காய் ஆகட்டும் இல்லை நிக்கி ஆகட்டும், இப்போ சைனாவில் வந்து அவங்க நியூ இயருக்கு போகிறாங்க டென் டேஸ். ஸோ மார்க்கெட்லாம் பெருசாக அவங்களுக்கு வந்து இன்ட்ராக்ஷன் இருக்காது. ஸோ ஏஷியன் மார்க்கெட்டே கொஞ்சம் மிக்ஸ்டு ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ அதனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டும் பெருசாக வந்து நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டேங்குதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ்னா ட்ரேட் டீல் தான். ஸோ யூஎஸ் இந்தியா அக்ரிமெண்ட்டில் வந்து நியர்லி ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீக்கில் வந்து ஒரு சைனை போடுவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு நியூ ஆல் டைம் ஹையை நம்ம நிஃப்டி கொடுக்குதா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி கியூ த்ரீ ரிசல்ட் வந்து மிக்சடாக தாங்க இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. ஏன் அப்படின்னா கியூ த்ரீல ஃபஸ்ட்டு செக்டார் கொடுத்த அந்த ஏ செக்ஷன் எல்லாமே வந்து ஓரளவுக்கு மைனஸில் போயிடுச்சு. ஸோ அவங்களோட ப்ராஃபிட்டு இப்போ பி செக்ஷனில் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ப்ராஃபிட் எல்லாமே ஓரளவுக்கு ப்ராஃபிட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திராவாகட்டும், இல்லை வந்து நம்ம பிஎஸ்சி, ஸோ இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மார்க்கெட்டில் வந்து கியூ த்ரீயை வந்து அவங்க என் ஏர்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் டேட்டா இது வந்து இந்த மாதத்தோட மெயினாக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ சிபிஐ நம்பர் எவ்வளோ வரப்போகுது இன்ஃப்ளேஷன் அப்படின்றது. ஸோ இந்தியாவில் பெரும்பாலும் இன்ஃப்ளேஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வந்து நம்ம கவர்மெண்ட் நினச்சாதான் சொல்ல முடியும். ஸோ பார்ப்போம் அது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்தீங்கன்னா ஸ்டாக்கு இன்னைக்கு ஸ்பாட் லைட்டாக இருந்தது என்ன ஸ்டாக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்கிற அந்த டாடா மோட்டார்ஸ் தான். எப்போ டிமர்ஜ் பண்ணாங்களோ அன்னைக்குலேருந்து இதுக்கோட ராசியே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போலேருந்து இப்போ தான் ஒரு ஃபைவ் பர்சன்ட்டு அவனோட லோலேருந்து கொஞ்சம் எட்டி பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான என்ன விஷயத்துக்காக இவன் வந்து எட்டி பார்த்துருக்கான் இன்னைக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எழுபதாயிரம் வெஹிக்கிள்ஸு அதாவது சப்ளை பண்ணுறதுக்காக ஒரு அக்ரிமெண்ட்டு இந்தோனேஷியாவில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய இது வந்து எழுபதாயிரம் கார்ஸ் அப்படின்னும் போது ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கான ஒரு ஆர்டராக சொல்லலாம். ஸோ அதை வச்சு ரெவன்யூ நல்லா ஒரு ஸ்டெபிளாக இருக்கும் twenty twenty six and twenty twenty seven அப்படின்னு சொல்லியிருக்கிறதால இன்னைக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் டாடா மோட்டார்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகுதா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குளோபல் ட்ரேட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா இந்த U S twenty five percent tariff வந்து ரோல் பேக் பண்ணிட்டாங்க. ஸோ லிமிட்டட் ரீஃபண்டு அப்படின்றத வந்து பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க மாதிரி இருக்குது. அதேமாதிரி இதோட கீ பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்குது இந்தியாவோட எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ ஆட்டோமேஷன் ரீஃபண்டு. நான் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் போட்டிருந்தேன், அது போட்டபடி தான் இருக்கும், உனக்கு ரீஃபண்ட்லாம் கொடுக்க முடியாதுன்னு யூஎஸ்லன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி historical payment unlikely to recovery அப்படின்னா நீங்கள் கொடுத்த காசு கொடுத்த மாதிரி தான். ஸோ இதுக்கப்புறம் உங்களால் ரிகவரி பண்ண முடியாது. ஸோ ஓவராலாக இதில் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் கிடையாது. டேரிஃப் போட்டது போட்டது தான். அப்போ வரைக்கும் நீங்கள் யூஎஸ்லேருந்து ஆயிலை வாங்கிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் வந்து ரீஃபண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் இங்கேயும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இம்பேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி டேரிஃப் ரிலீஃப் வந்து பாசிபிளாக இருந்தாலுமே பாஸ்டில் வந்து பேமெண்ட் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து இவங்களால ரெக்கவரி பண்ணிக்க முடியாது. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஆகட்டும் இல்லை நம்மளோட எக்ஸ்போர்ட்டர் ஆகட்டும், இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு அஃபெக்ட் வந்து இருக்குது அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம இன்னொரு கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெர்ட் அதாவது இப்போ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு டேக் அவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டோட அவுட்லுக் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்சல்டேஷன் ஸ்பேஸ் எக்ஸ்பெண்டட் இன்வெஸ்ட்ரி பிக்கஸ்ட்டு, அதாவது ஒரு Q three earnings வந்து பெருசாக வந்து இல்லை, அதை வந்து நீங்கள் மார்க்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து இப்போது செக்டார் வைஸாக ஒரு ரொட்டேஷன் ஆகிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கிற செக்டார் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எம்சிஜி, ஐடி இந்த செக்டார்ஸ் தான் ஒரு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கும். ஸோ ஆனால் இப்போ வந்து அப்படியே மாறி ஹெல்த் கேரு, ஆட்டோ, ஃபார்மா அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இப்போது ப்ரெஷரில் இருக்கிற என்னென்ன செக்டார்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார் தான் வந்து ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. ஸோ செல்லிங் ப்ரெஷர் வந்து ஓவராக இருக்கிறதால அந்த சைடு போகிறத கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்டாக் செலெக்ஷன் இருக்குல்ல, ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், எந்த கம்பெனி வந்து ஸ்ட்ராங்காக ஒர்க் புக் ஆர்டர் புக் வச்சுருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி பாசிட்டிவ் ஏர்னிங்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா கண்டினியூஸான ஒ இப்போ Q one, Q two, Q three இந்த மூணுமே முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து நல்லா வந்து ஏர்னிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வாட்ச் ஈவெண்ட்ஸு. ஸோ இந்த ஈவெண்ட்ஸ்ன்றது மெயின் என்னென்னா அடுத்து என்ன வரப்போகுது அதை வந்து நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ தான் உங்களால் மார்க்கெட்டில் சஸ்டைன்ன்றதே பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் மெயினாக என்னென்ன பார்க்கணுன்னா இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா இப்போ வரப்போகிறது, அதே மாதிரி Q three அடுத்து என்ன கம்பெனி வரப்போகுது, அது எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்றத, எத்தனை ஆர்டர் வந்து அவங்க வின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஆர்டர் முடிச்சிருக்காங்க, ஸோ அதோட லாபம், இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். And U S India trade deal வந்து ஃபைனலைஸ் ஆகி சிக்னேச்சர் ஆகுதா அப்படின்றத மட்டும் நீங்கள் இப்போதைக்கு பார்க்குறதுன்றது வந்து ஒரு பெரிய டேக் அவேவாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நிஃப்டி ஃபிஃப்டியோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது, எந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது அப்படின்றத பார்த்துப்போம். ஸோ இது வந்து ஒரு பெரிய கன்சல்டேஷன் ஜோனில் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி நானூ ஐநூறுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தாறாயிரத்தி நூறு அப்படின்ற ரேஞ்சை வந்து இது வந்து ஒரு பெரிய கன்சல்டேஷனாக எடுத்திருக்கு. ஸோ இதில் வந்து ஒரு ஆஃப் கேண்டில் வச்சுக்கிட்டா கூட இருபத்தி ஆறாயிரம் அப்படின்றது வந்து இதோட ஆஃப் கேண்டிலாக வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போது நம்ம போட்ட லெவலை வந்து கரெக்டாக அது வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நான் இதை வந்து டெய்லி நான் இந்த இந்த லைனை வந்து நான் வந்து வரைய மாட்டேன். ஸோ இதை வந்து வச்சிருப்பேன். ஸோ இது வந்து மாறுச்சுன்னா மட்டும்தான் நான் உங்ககிட்ட வந்து இந்த சார்ட் வந்து மாறுது டெக்னிக்கலாக அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ நீங்கள் நீங்கள் என் வீடியோ டெய்லி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நான் லெவலை வந்து சேஞ்ச் பண்ணதே கிடையாது. இப்போவும் அந்த லெவல்லே தான் கன்சல்டேஷன் ஆகுது நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சென்செக்ஸ் பார்ப்போம். ஸோ சென்செக்ஸும் வந்து சேம் சிமிலர் டு நிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் சொல்லணும். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனில் தான் இன்னும் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு பெரிய கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு. எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி நாலு ஐநூறு அப்படின்ற ரேஞ்சை வந்து இது ஒரு கன்சல்டேஷனாக எடுத்து இப்போ கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து முடியும் போது இதுக்கான ஒரு விடிவு காலம் வருதா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் வந்து சில ஸ்டாக்ஸ் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா அது என்ன லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதில் வந்து மெயினாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த கெயின்ஸ் டெக்னாலஜியை பார்ப்போம். ஸோ கெயின்ஸ் டெக்னாலஜி வந்து நான் உங்களை பை பண்ண சொன்ன இடம், நான் உங்களைனா உங்களை இல்லை, ஸோ நான் பை பண்ண இடம் அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் வந்து நான் உங்களை வந்து பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் அது வந்து ஒரு நாலாயிரத்தி நூறு அப்படின்ற ரேஞ்சை வந்து ரீச் பண்ணிடுச்சு. ஸோ நம்ம போட்டு வந்த அந்த வச்சிருந்த சப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து அது வந்து பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதோட நெக்ஸ்ட் பிரேக் அவுட் நான் எங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி அறநூறு ரேஞ்சில் தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த ரேஞ்சை வந்து ரீச் பண்ணுதா அப்படின்னு பார்ப்போம். ஸோ குட்டி குட்டியான ரேஞ்சஸ்லாம் இருக்குங்க. பட் ஆனால் வந்து நான் வந்து இப்போ இது வந்து கிராஜுவலாக கீழே இறங்குச்சுன்றதால ஸ்டாக் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக்கு. ஸோ நல்லா எஃப்ஐஎஸ் எல்லாருமே பை பண்ண வேண்டிய ஸ்டாக்ஸ் இந்த இந்த ஸ்டாக்குன்றதால நான் அதை ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நான் போடலை. ஸோ டார்கெட் டூ அப்படின்றது பெரிய லெவலில் கொடுத்துருந்தேன். ஸோ இது அடுத்த டார்கெட்டாக வந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஃபஸ்ட்டு ரீச் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி நானூறு அப்படின்றத ரீச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கு பார்ப்போம். வாய்ப்பு கிடைச்சவங்க எவ்வளோ பேர் வாங்குனீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிஜி பவர் பார்ப்போம். ஸோ சிஜி பவரில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கரண்ட்டாக வந்து இந்த சப்போர்ட்டை வந்து நான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சப்போர்ட்டை பிடிக்கல. அடுத்ததாக இதோட பிக்கஸ்ட் சப்போர்ட் அப்படின்றத வந்து இப்போது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டாகவே இப்போ எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆறாயிரம் சாரி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து இதோட சப்போர்ட்டாக எடுத்துட்டு இது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனை வந்து நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து எழுநூற்றி முப்பது ரூபா வரைக்கும் இருக்குங்க. இந்த எழுநூற்றி முப்பது மட்டும் இது வந்து ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, தௌசண்ட் வந்து ரீச் பண்ணிடும். ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சிப் கம்பெனிஸ் எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு இருக்குது. நம்ம பட்ஜெட்லேயும் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஐடி செக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த நியூஜெனில் தான் என்ட்ரி ஆயிருந்தேன். ஸோ நியூஜென் வந்து டெய்லி ஒரு ஃபிஃப்டி டூ வீக் ஹை இல்லை, ஃபிஃப்டி டூ வீக் லோ கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். பயங்கரமான செல்லிங் ப்ரெஷர். ஸோ ஐடி செக்டாரே வந்து கவுந்து கிடக்கும்போது இந்த செக்டார் இந்த ஸ்டாக் மட்டும் கவுராமல் இருக்காது அப்படின்றத வந்து இது வந்து சொல்லிடுச்சு. நம்ம எவ்வளோ நல்ல ஸ்டாக்கு, எவ்வளோ டெப் ஃப்ரீ டெப் அதாவது கடனே இல்லாத கம்பெனி எவ்வளோ நம்ம நினச்சாலுமே ஸ்டாக் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது செக்டாரை வச்சு தான் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றது இதில் நான் நான் வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ ஐடி செக்டாரில் ஜாம்பவான் அப்படின்றத வந்து நம்ம டிசிஎஸ் வச்சுருந்தாலுமே அவங்கக்குள்ளே இருக்கிற இந்த பிரதர்ஸ் வந்து எப்போ கீழே விழுவாங்கன்னே தெரியாது. பட் ஆனால் அண்ணனே கீழே விழும்போது தம்பிங்கெல்லாம் கீழே விழுனா வந்து என்ன லெவலு? ஸோ அதனால் வந்து கீழே விழுந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட நெக்ஸ்ட் லெவலாக வந்து நான் இன்னும் போட்டு வைக்கல. ஸோ நெக்ஸ்ட் லெவலை வந்து நான் நாளைக்கு உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன் இந்த நியூஜெனை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் சார்ட் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாளைக்கு நான் இதை சொல்கிறேன். ஸோ நியூஜெனை இப்போ நீங்கள் வாங்கலாமா கேட்டால் கண்டிப்பாக எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இது எங்கே போய் நிற்க போகுது அப்படின்றத வந்து யூஎஸ் மட்டும்தான் முடிவு பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஏஞ்சல் ஒன் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஸோ லாஸ்ட் வந்து பர்ஃபார்மன்ஸில் நம்ம கிட்ட இப்போ நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறது இந்த ஏஞ்சல் ஒன் தான். ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா ரேஞ்சில் வந்து நான் இதை கன்சிடர் பண்ணேன். இப்போ கரண்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அப்படின்ற ரேஞ்சில் இருக்குது. So almost five hundred rupees ஒரு ஸ்டாக்குக்கு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எத்தனை பேர் இதை நீங்கள் நான் வந்து கன்சிடர் பண்ணும்போது நீங்களும் பண்ணீங்க அனலைஸ் பண்ணி அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப நன்றி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராம்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் தான். ஸோ இது வந்து நேற்று நான் எஃப் அண்ட் கால் நான் வாங்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரியே வந்து நான் இந்த twenty two sorry twenty five to thirty rupees அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதோட என்ட்ரி லெவலை வந்து இது வந்து ரீச் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு கிராஜுவலான இன்க்ரீஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம், அடுத்தடுத்த லெவல் இது வந்து போகுதா அப்படின்றத வந்து அடுத்தடுத்த லெவலை நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ஹெச்டிஎஃப்சி அசெட் மேனேஜ்மெண்ட்டும் வந்து நம்ம பேசியிருந்தோம். ஸோ இதோட என்ட்ரி லெவலாக கரெக்டாக வந்து நான் வந்து முப்பது ரூபாவில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து முப்பது ரூபாவில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ லெவன் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ரூபா. ஸோ முப்பது ரூபாலேருந்து ஒரு நல்ல ஹை கொடுத்து ஸோ முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அதோட லெவலை வந்து இன்னும் ரீச் பண்ணலை. ஸோ நாற்பது ரூபா ரீச் பண்ணுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஹேஷ்ட்ரோல் தான். ஸோ ஹேஷ்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த மூணு இதையுமே வந்து உடச்சிருச்சிங்க. ஸோ என்ட்ரி லெவல் நான் எங்கே கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருந்தேன். அதாவது பதினஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு இந்த பாருங்கள் பதினோரு மணிக்கு பதினாலு ரூபா அப்படின்ற ரேஞ்சை வந்து இது வந்து ரீச் பண்ணிச்சு. ஸோ நான் வந்து பை பண்ணேன். அங்கே இருந்து நேராக வந்து எடுத்தது தான் அப்படியே நேராக போய் இது ஸ்டாப்பிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா ரேஞ்சில் ஸ்டாப் ஆகிருக்கு. அரௌண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மேசிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இன்னைக்கு எஃப்என்டோவோட நிலவரம். ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கோட வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். So stay invest, slowly invest. உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள், காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும் எடுத்துக்கோங்க, not for recommendation. Thank you.